அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சிஅனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது சிற்றிலக்கியங்கள். கடந்த பதிவில் சிற்றிலக்கியம் பற்றிய அடிப்படை கருத்துக்கள் பார்த்தோம். இன்றைக்கும் அதனுடைய தொடர் கருத்துக்கள் அமைகின்றனப்ப. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றி ஆறு என்று பார்த்தோம். அந்த தொண்ணூற்று ஆறு என்று கூறப்பெறும் சிற்றிலக்கிய வகைகள் யாவை? அகப்பொருள் கோவை, அங்கமாலை, அட்டமங்கலம், அரசன்விருத்தம், அலங்கார பஞ்சகம், அனுராக மாலை, ஆற்றுப்படை, இணைமணி மாலை, இயன்மொழி வாழ்த்து, இரட்டைமணி மாலை, இருபாய் இருபது, உலா, பவனிக்காதல், உலாபடல், உழத்திப்பாட்டு, உரிஞை மாலை, உற்பவ மாலை, ஊசல், ஊர்நேரிசை, ஊர் வெண்பா, ஊர் இன்னிசை, எண் செய்யுள், ஐந்திணை செய்யுள், ஒருபா ஒரு பகுதி, ஒலி அந்தாதி, கடைநிலை, கண்படை நிலை, கலம்பகம், காஞ்சி மாலை, காப்பு மாலை, குழமகன், புரத்திப்பாட்டு, தேசாதிபாதம், கைக்கிளை, கையறு நிலை, சதகம், சாதகம், சிறுகாப்பியம், சின்னப்பூ, செருக்கள வஞ்சி, செவி அறிவுரு, தசாங்கத்து அயல், தசாங்க பத்து, தண்டக மாலை, தாண்டகம், தாரக மாலை, தானை மாலை, எழுகு தூக்கை, தும்பை மாலை, துயிலடை நிலை, தூது, தொகைநிலை செய்யுள், நயனப்பத்து, நவமணி மாலை, நாம மாலை, நாழிகை வெண்பா, நான்மணி மாலை, நானாற்பது, நூற்றந்தாதி, நொச்சி மழை, நொச்சி மாலை, பதிகம், பதிற்று அந்தாதி, பரணி, பல்சந்த மாலை, பன்மணி மாலை, பாதாதி கேசம், புள்ளைக்கவி, புகழ்ச்சி மாலை, புறநிலை, புறநிலை வாழ்த்து, பெயர் நேரிசை, பெயர் இன்னிசை, பெருங்காப்பியம், பெருமகிழ்ச்சி மாலை, பெருமங்கலம், போர்க்கெழு வஞ்சி, மங்களவல்லை, மணிமாலை, முதுகாஞ்சி, மும்மணி கோவை, மும்மணி மாலை, முளைப்பத்து, மெய்கீர்த்தி மாலை, வசந்த மாலை, வரலாற்று வஞ்சி, வருக்க கோவை, வருக்க மாலை, வளமடல், வாகை மாலை, வாதோர்ண வஞ்சி, வாயுரை வாழ்த்து, வருத்த விருத்த இலக்கணம், விளக்கு நிலை, வீர வெற்றி மாலை, வெற்றி கரந்தை மஞ்சரி, வேனில் மாலை. ஆக மொத்தம் இந்த மாதிரியான தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள் இருக்கின்றனப்பா. சரிங்களா? அடுத்த வினா.
இவற்றை தவிர வண்ணம் என்பதும் இருப்பதாக பின் இணைப்பாக இணைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இறுதியாக கூறப்பெற்ற வண்ணம் குறித்து இதுவும் சிற்றிலக்கிய வகைகள் ஒன்று. இதன் இரு வகைகள் பொருள்நோக்கு வண்ணம், சொல்நோக்கு வண்ணம். பொருள்நோக்கு வண்ணம் என்றால் என்ன? பாடல் பகுதியில் வினாவோ அல்லது வினவுவது போன்ற செய்தியோ கூறப்பட்டிருக்கும். இரண்டு ஒரு சொல்லில் விடையும் சொல்லப்பட்டிருக்கும். இதற்கான சான்று இரட்டை புலவர் பாடிய ஏகாம்பரநாதர் வண்ணம். அடுத்து சொல்நோக்கு வண்ணம் என்பது இசைப்பாடலின் இடையே அடியின் இறுதியில் தனி சொல்லோ தனி சொல் தொடரோ அமைந்திருக்கும். சான்றாக பார்த்தோம்னா அருணகிரிநாதர் மற்றும் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் இயற்றிய பாடல்கள். சரிங்களா? அடுத்து பிரபந்தங்களின் எண்ணிக்கை குறித்து கூறும் பிற இலக்கண நூல்கள் யாவை? பிரபந்த தீபிகை அது என்ன கூறுகின்றது? பதினாறை ஆறில் பெருக்கி பிரபந்தாதி பல வகை எடுத்துரைக்கும். இப்ப பதினாறு பெருக்கல் ஆறு, இப்ப பதினாறு ஆறு எவ்வளவு? தொண்ணூற்று ஆறு. அதே போன்று குடுமியான்மலை சுப்பிரமணிய பாரதியாரின் பொருட்தொகை நிகண்டு பிரபந்தம் தொண்ணூற்று ஆறாம் சாதகம் பிள்ளை கவியே என்று அதுவும் கூறுகின்றது. சரிங்களா? சிற்றிலக்கியங்களை எவ்வாறு பகுக்கலாம்? பொருள் அடிப்படையில் அகப்பொருள், புறப்பொருள், துதிப்பொருள் என்று. எண்ணிக்கை அடிப்படையில் பத்து, பதிகம், சதகம், பஞ்சகம். யாப்பில் அந்தாதி, ஊர்வெண்பா, ஊர் இன்னிசை, ஊர் மேலிசை. பொருண்மை தூது, உலா, பிள்ளை தமிழ். சொல் முடிவு மாலை, வாழ்த்து, செய்யுள், நிலை முதலியன. அதாவது கடைசியாக ஒரு சொல் முடிந்திருக்கும், அந்த சொல் முடிவு அடிப்படையில் அதனை பிரிக்கலாம். அடுத்ததாக விளையாட்டு, ஊசல், அம்மானை முதலியன. நாட்டுப்புற இலக்கிய வகை பள்ளு, குறவஞ்சி, குறம். கதைப்பாடல் வகை அல்லி அரசாணி மாலை, பெரிய எழுத்து, புனைந்திரன் தூது. பெண்கள் தொடர்பானது புகழ்ச்சி மாலை, தாரக மாலை. அடுத்து இசை அடிப்படையில் தெம்மாங்கு, கும்மி, சிந்து, கீர்த்தனை. இசை நாடகம் பள்ளு, குறவஞ்சி. நீதி கண்டரையார் சதகம். பக்தி மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ். தத்துவம் நெஞ்சு விடு தூது. சமுதாயம் பழையது விடு தூது அல்லது அதே போன்று செருப்பு விடு தூது என்கின்ற நூல்கள். தொழில் அடிப்படையில் ஓலப்பாட்டு, வண்டிக்காரன் பாட்டு. செயல்கள் அடிப்படையில் பாட்டுடை தலைவனை தூக்கத்திலிருந்து எழுமாறு வேண்டுதல். எனவே பள்ளி எழுச்சி. பெண்கள் ஆடுகின்ற ஊசல் விளையாட்டில் பாட்டுடை தலைவனை புகழ்ந்து பாடுதல், அது ஊசல். சரிங்களா? அடுத்து புகழ்தல் என்னும்போது உடல் உறுப்புகளை புகழ்தல். பொதுவாக பார்த்தோமானால் இதனை அங்கமாலை என்று கூறுவார்கள். சிறப்பாக பார்த்தோமானால் கேசாதி பாதம், பாதாதி கேசம் என்ற சிற்றிலக்கியங்கள். இது கேசாதி பாதம்னா கேசம் முதலாக பாதம் ஈராக, அதாவது தலையிலிருந்து கால் வரைக்கும் பாடுவது. அடுத்து பாதாதி கேசம் அப்படிங்கிறது காலிலிருந்து தலை வரை பாடுவது.
ஆக சிற்றிலக்கியங்கள். அதே சமயம் அரசனுடைய குடை, கொடி, முரசு, தேர், யானை, படை, குதிரை, செங்கோல், நாடு, நகரம் ஆகிய பத்து உறுப்புகளை பாடுகின்ற அடிப்படையிலும் சிற்றிலக்கியங்கள் அமைகின்றன. அவற்றின் பெயர் தசாங்கம், தசாங்க பத்து, தசாங்கத்து அயல், சின்னப்பூ. சரிங்களா? இந்த நயன பத்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உடல் உறுப்புகளின் அடிப்படையில் அமைந்தது. அதாவது பெண்களுடைய கண்களை பாடி பரவுவது. சரிங்களா? அடுத்ததாக சிற்றிலக்கியத்தின் தோற்றத்துக்கு உரிய காரணிகள் யாவை? இலக்கண இலக்கிய மூலங்களை அடி அடியாக கொண்டு நூல்கள் தோன்றின. அரசியல் சூழல்கள் காரணமாக சமுதாய மாற்றங்கள், அதாவது அரசனை பாடுகின்ற நிலை மாறி இறைவனை பாடுகின்ற நிலை. அரசனை பாடும்பொழுது துயிலடை நிலையில் இருந்தது. இப்ப இறைவனை பாடும்பொழுது பள்ளி எழுச்சி என்று அமைந்தது சிற்றிலக்கியங்கள். அடுத்து முந்தைய இலக்கியங்களில் உறுப்பாக அமைவனவற்றை தனி இலக்கிய வகையாக பாடுகின்ற மரபு காப்பு, காப்பு மாலை. மரபு வழியாக வந்த இலக்கியங்களை இணைத்து புதிய இலக்கியங்கள் படைத்தல் அறக்கள வழி களவேள்வி, அதான் வர்ண இலக்கியம். அடுத்து சங்க அகப்பொருள் துறைகளை தனி இலக்கியமாக படைத்தல் வேனில் மாலை. அகப்பொருள் துறைகளை தொடர்ச்சியாக பாடும் முயற்சியின் விளைவு கோவை. இல்லைங்களா? அடுத்து புறப்பொருளில் தனி இலக்கியம் படைத்தல் தானை மாலை. அகப்பொருண்மையில் தனி இலக்கியம் படைத்தல் என்னும் பாடும்போது எண் செய்யுள். இது வந்து அகப்பொருள் துறை. இது பார்த்தீங்கன்னா வெறும் அகப்பொருள், அந்த ஒரு கருத்து மட்டும்தான். சரிங்களா? அடுத்து சிறு சில துறைகளை இணைத்து கனவு உலா, அதாவது அனுராக மாலை என்னும் சிற்றிலக்கியம். சமய உணர்வு அடிப்படையில் பிள்ளை தமிழ். தத்தம் சமயங்களிலும் அந்த மாதிரியாக பாட வேண்டும் என்று விரும்பி சிற்றிலக்கியம் தோன்றினார். திருவரங்க கலம்பகம், திருவருணை கலம்பகம். தல இறைவனை தலக்கோவை. இறைவனின் அவதார சிறப்பை உணர்த்துவதற்கு உற்பவ மாலை. இலக்கியத்தின் உள்ளடக்கம் காரணமாக புறப்போர் அகப்போராக ரண்யவதை பரணி. கட்டுப்பாட்டை விரும்பாமை, அது வந்து இரண்டு வகையாக. ஒன்று, பாட்டுடை தலைவனின் இயற்பெயருக்கு ஏற்ப எதுகை அமைத்து பாடுவது. சான்றாக அந்த சிற்றிலக்கியின் பெயர் வள மடல். இந்த கட்டுப்பாட்டை விரும்பாத நிலை அது உலா மடல். சரிங்களா? அடுத்து ஓர் இலக்கிய வகைக்கு போட்டியாக பாடுவது, அது இரண்டு வகை. ஒன்று, ஆடவரை புகழ்ந்து பாடுதல் நாம மாலை. அப்ப ஆடவரை புகழ்ந்து பாடுறியா, உடனே பெண்டிரை புகழ்ந்து பாடுதல் புகழ்ச்சி மாலை. அடுத்து புலமை விளையாட்டு காரணமாக சிற்றிலக்கியங்கள் தோன்றின. மரபு வழி நாட்டுப்புறம் மற்றும் பல்வேறு பாவினங்கள் கலந்த சிற்றிலக்கியம். உதாரணமாக கலம்பகம். மடக்கு, திரிபு, யமகம் முதலான சொல்லணிகள் இணைத்ததாக சிற்றிலக்கியங்கள். சான்று மருக்க கோவை. அதே போன்று வாழ்வியல் நிகழ்ச்சி அடிப்படையில் தோன்றிய சிற்றிலக்கியங்கள் பள்ளு, உழத்தில் பாட்டு.
அடுத்து மகளிர் விளையாட்டுகள் காரணமாக பூசல், அம்மானை, சமுதாய வழக்குகள், சாதகம், பல்லாண்டு, புரட்சிப்பாட்டு. உறுப்புகளை அடிப்படையாக கொண்டு நயனப்பத்து, பயோதர பத்து, அங்கமாலை, பாதாதி கேசம், கேசாதி பாதம். நயனப்பத்து கண்களை ப பற்றி பாடுவது, பயோதர பத்து என்பது ஆஹ் கொங்கைகளை வைத்து பாடுவது, அங்கமாலை என்பது உடல் உறுப்புகள் அனைத்தையும், பாதாதி கேசம் என்பது கால் முதல் தலைவரை, கேசாதி பாதம் என்பது தலை முதல் பாதம் வரை வைத்து பாடுவது. குறிப்பிட்ட எண்ணிக்கையில் அட்டமங்கலம், நவமணி மாலை, தாரகை மாலை. வே அதாவது அட்டமங்கலம்னா எட்டு, நவமணி மாலை ஒன்பது, அந்த மாதிரி எண்ணிக்கையில் வைத்து பாடுவது. வேறு வேறு பாக்களை இணைத்து இரட்டை மணி மாலை, இணைமணி மாலை, நான்மணி மாலை என்கின்ற சிற்றிலக்கியங்கள். பல்வேறு சந்தங்கள், பல் சங்க மாலை, பல்வேறு யாப்புகள், பன்மணி மாலை. ஒரே வகை யாப்பு நூறு பாடல்கள், நூற்றந்தாதி. ஒரே பொருண்மை யாப்பினால் வேறுபடுத்துவது, தசாங்கம், தசாங்கத்து அயல். ஒரே பொருண்மையில் பல்வேறு இலக்கிய வகைகளாக தசாங்கம், தசாங்க பத்து, தசாங்க தயல், சின்னப்பூ. இந்த சின்னப்பூன்றதுதான் வந்து அரசனுடைய அந்த பத்து பொருள்கள் இருக்கு இல்லையா, அவற்றை பாடுகின்ற இலக்கிய வகை. பல்வேறு பாவகைகளை அமைத்து அலங்கார பஞ்சகம், குறிப்பிட்ட எண்ணிக்கையில் பாடுதல், நாற்பது, இருபது, பத்து என்று. ஆக இந்த காரணமாக சிற்றிலக்கியங்கள் நிறைய தோன்றின. இவைதான் சிற்றிலக்கியங்கள் தோன்றுவதற்கு காரணிகளாக, அதாவது காரணங்களாக, தூண்டுகோலாக அமைந்தவை இந்த காரணங்கள் தான். சரிங்களாப்பா? அடுத்து சிற்றிலக்கியத்தின் சிறப்புகள் யாவை? சங்க காலம் முதலே தோற்றம் பெற்ற பெருமைக்கு உரியது, பல்வேறு இலக்கிய வகைகளை உள்ளடக்கியது, பல சமயத்தவர்களும் போற்றுதலுக்கு உரியது, இலக்கிய சுவையில் பேரு இலக்கியத்திற்கு ஈடுகொடுக்கும் இயல்பு உடையது, அரசியல், சமயம், பொருளாதாரம், சமயம், சமுதாயம் என்று பல்வேறு துறைகளிலும் பாடப்படுவது, இறைவன், மன்னன் முதல் சாதாரண மக்கள் வரை பாட்டுடை தலைவனாக அமைத்ததற்கு ஏற்றது. பார்த்தோம் இல்லையா, பள்ளு இலக்கியம்னா இப்படித்தான். இந்திய மொழிகள் பலவற்றில் காண கிடைப்பது, சிறந்த மக்கள் தொடர்பு சாதனமாகவும் திகழ்வது, நாட்டுப்புற கூறுகளை உள்ளடக்கி பாமர மக்களையும் கவருவது, பண்பாட்டை பறைசாற்றுவது. இந்த தூது, பள்ளு, குறவஞ்சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய பண்பாட்டை எடுத்து கூறும் அவையெல்லாம். ஏன்னா ஒவ்வொன்றும் பெண்கள் வந்து அந்த பெருமையினை எடுத்து கூறுவார்கள். அதனால் சமுதாய அரசியல் நிலைகளை புலப்படுத்துவது, இந்த மரக்கல வஞ்சி அந்த மாதிரி இருப்பவை. அடுத்து பிற நாட்டு அறிஞர்களாலும் ஏற்றப்படுவது. இது வந்து நம்முடைய தமிழ் அறிஞர்கள் மட்டுமில்லை, பிற நாட்டு அறிஞர்களும் ஏற்றி இருக்கின்றார்கள். அதனால் இன்று வரையிலும் தோன்றிக் கொண்டிருக்கும் இயல்பே உடையது. எப்படி பாருங்க, இன்றைக்கும் சிற்று இலக்கியங்கள் தோன்றிக் கொண்டு இருக்கின்றன. ஆக ஒவ்வொன்றும் வெவ்வேறு வகையான பெயரில் அமைந்திருக்கின்றன. ஆக இத்தனை சிறப்புகளை உடையது சிற்று இலக்கியங்கள்.
சரிங்களா? அடுத்த வினாங்க சார், யாருடைய ஆட்சி காலம் சிற்றிலக்கிய காலம் என்று அழைக்கப்படுகிறது? நாயக்கர்கள் ஆட்சி காலம், அதாவது கிபி ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது முதல் கிபி ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பது வரை, அதாவது பதிமூன்றாம் நூற்றாண்டு முதல் பதினேழாம் நூற்றாண்டு வரை. சிற்றிலக்கிய வேந்தர் என்று பாராட்டப்படுபவர் மா திருநாவுக்கரசு அவர்கள். அவர் வந்து திருமழப்பாடி என்கின்ற ஊரை சார்ந்தவர். அரியலூர் மாவட்டத்தில் இருக்கின்றது அந்த ஊர். இவர் இயற்றிய பிற நூல்கள் பண் ஆராய்ச்சி வித்தகர் ப சுந்தரேசனார் அன்னம் விடு தூது. அது பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் எழுதினார். முத்துக்குமார் இலக்கண வினாவிடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. திருமகள் மலர் விடுத்தூது தொண்ணூற்றி நான்கு. நல்லாசிரியர் ரத்ன சபாபதியார் சங்கு விடுத்தூது தொண்ணூற்றி ஏழு. மருத்துவ வள்ளல் விஸ்வநாதம் கொண்டல் விடுத்தூது தொண்ணூற்றி எட்டு. திருப்பூசை செல்வர் மூக்கப்பிள்ளை சந்தன விடுத்தூது இரண்டாயிரத்தி மூன்று. பெருந்தலைவர் காமராசர் பிள்ளை தமிழ் இரண்டாயிரத்தி மூன்று. அருள்மிகு அழகம்மை பிள்ளை தமிழ் இரண்டாயிரத்தி நான்கு. அருள்மிகு பழனியப்பர் பொன் விடுத்தூது. பெருந்தலைவர் காமராசர் மயில் விடுத்தூது. நேருமாமா பாடல்கள், பழைய கதைகளும் புதிய பாடல்களும், கப்பலோட்டிய தமிழன் பிள்ளை தமிழ் அச்சில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆக இதெல்லாம் இவர் எழுதிய நூல்கள் தான். அடுத்ததாக தமிழ் வேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? திருநாவுக்கரசர். அதாவது கடலூர் மாவட்டத்தில் இருக்கின்ற திருவாரூர் மாவட்டத்தை ஊரை சார்ந்தவர். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவர். இலக்கிய வேந்தர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பாவலர் மணிவேலன். அவருடைய இயற்பெயர் பே ரத்னவேலு. தருமபுரி மாவட்டத்தின் அரூர் என்கின்ற ஊரை சார்ந்தவர். சரிங்கப்பா. ஆக இதுவரைக்கும் சிற்றிலக்கியங்களின் வகைகள் என்னென்ன, அதனுடைய அது தொடர்பான அது அந்த சிற்றிலக்கியங்கள் திறந்து விளம்புபவர்கள் யார் யார் என்பது குறித்த கருத்துக்களை இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனை அடுத்து சிற்றிலக்கியங்களுடைய ஒவ்வொரு இலக்கிய வகையாக என்னென்ன என்று நாம் காண இருக்கின்றோம் சார். சரிங்களா? அதே சமயம் இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன் சார், அவற்றை எடுத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.